ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜே முகமது சம்சுதீன். இன்னைக்கு தீண்டாமையினுடைய தாக்கம் சமூக வலைதளங்களை சாணி மாதிரி அங்கங்க தெரிச்சு கிடக்கு.
அலைகளும் ஓய்ந்து போகுமோ?
சாக்கடைகளை அல்ல அல்ல நாறுவது போல பல இடங்களில் சாதிய வன்கொடுமைகளை கேட்க கேட்க நாணி கூனி போய் நிற்கிறோம்.
எங்க வீட்டுல எனக்கு அக்கா இருக்கு, தங்கச்சி இருக்கு. என் ஜாதியை தவிர வேற எந்த ஜாதியில லவ் பண்ணலாம் என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒண்ணு வெட்டுவேன்.
வெக்கத்தை விட்டு சொல்றோம், இது தமிழ்நாடா? நம்மெல்லாம் தமிழர்களா?
நாங்க நினைச்சா நீங்க எடுத்திருக்கக்கூடிய அனைத்து திரையரங்கையுமே வந்து முற்றுகையிடுறதுக்குள்ள எல்லா பலமும் எங்களுக்கு இருக்கு.
ஆதிகுடி, உலகத்திற்கே மூத்த குடி, இன்னைக்கு ஜாதிய வன்கொடுமைகளால் சவுக்கடி.
நிறைய தலித் பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களை யாராவது லவ் பண்ணிட்டு நாங்க தலித்துன்னு தெரிஞ்சா விட்டுருவாங்க.
வெக்க கேடு. இந்த தேசம் எதை நோக்கி பயணிக்கிறது என்று தெரியல. வேதனையோடு இன்னைக்கு வீடியோவை விரைவோம் வாங்கள். இன்னைக்கு சேனல்ல நாம போடக்கூடிய இந்த வீடியோ முற்றிலும் விழிப்புணர்வுக்காகத்தான். உணர்வுகளோடு பார்த்தீங்க என்றால் சத்தியமாக உங்கள் மீது உள்ள தவறும் இந்த தேசத்தில் ஒருவரின் மீது திணிக்கின்ற வன்மத்தையும் இந்த வீடியோல நீங்க நிச்சயமா பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் இந்த இடத்துல முன்மொழிந்துக்கிறேன். நம்மளாம் மனிதர்களா விலங்குகளா? விலங்குகள் என்று சொன்னீங்கன்னா நான் கடந்து போயிடுறேன். மனுஷனும் விலங்குதான். ஆனா உணர்வு இருக்கு பாத்தீங்களா, அதை கொண்டுதான் நம்மளை மிருகத்திலிருந்து கொஞ்சம் ஹியூமன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மிருகமே பெட்டர் போல இருக்கே, மிருகமே பெட்டர் போல இருக்கே. அதுகளுக்குள்ள எவ்வளவு அழகான ஒற்றுமை. உணவை தவிர வேற எதுக்காவது அடுத்த உயிரினத்தை அடிச்சு சாப்பிடணும்னு நினைக்குமா? அடுத்த உயிரினத்தை கொலை பண்ணணும்னு நினைக்கிறோமா? ஆனா மனிதனா பிறந்த நம்ம மிருகத்தை விட கீழே போயிட்டு எவ்வளவு கேவலமா சீப்பா நடந்துக்கிறோங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை தான் 5 பெரிது 6 சிறிதுன்னு அழகா எழுதியிருப்பார் வைரமுத்து. சீ மிருகமே என்று மனிதனை திட்டாதே மனிதனேன்னு ஆரம்பிக்கும் அந்த கவிதை ரொம்ப அழகா இருக்கும். அந்த ஹைக்கூ கவிதை கடைசியில எல்லா கேள்வியும் கேட்டுட்டு சவுக்கடி கொடுப்பார். நல்லா கேட்டுட்டு கடைசியில கொஞ்சம் பொறு, காட்டுக்குள் ஏதோ சத்தம், ஏதோ ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை ஏசுகிறது, சீ மனிதனே அப்படின்னு சொல்லி ஏசுதான். நீ மிருகத்தை வந்துட்டு சீ நாயே, சீ பன்னி, சீ கழுதை அப்படின்னு திட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி நீ திட்டாதே, மிருகம் எவ்வளவு கண்ணியமானது தெரியுமா? கர்ப்பவாடை பார்த்துட்டா காலை தன் பசுவை சேர்த்துக்காது, அப்படி இப்படிலாம் நிறைய சொல்லுவார். நிறைய தோலுக்குள் துளிக்கும் தொழுநோய் பறவைகளுக்கு இல்லை என்று தெரியுமா, அப்படி இப்படிலாம் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு எங்கேயாவது தொப்பை முயலையோ தொப்பை கிளியையோ பார்த்ததுண்டாங்கிற மாதிரிலாம் கேட்பார். கடைசியில சொல்லுவாரு, நீ வந்துட்டு பன்னி நாயின்னு திட்டுறியா, அங்க மிருகம் இன்னொரு மிருகத்தை எப்படி திட்டு இருந்த சீ மனிதனே அப்படின்னு மிருகத்தை மிருகம் திட்டுது அப்படின்னு சொல்லி முடிப்பார்.
தலித் பெண்களுக்கு இருக்க பெரிய இஷ்யூ என்னன்னா, நாங்க எவ்வளவு திறமைசாலியா இருந்தாலும், எவ்வளவு கெட்டிக்காரியா இருந்தாலும், எவ்வளவு அழகானவளா இருந்தாலும்,
ஆனா உண்மையிலே மிருகம் எவ்வளவு மேலும் போல இருக்கு. மனுஷங்க இன்னைக்கு அடிச்சுட்டு சாவறதை பார்க்கும்போது அவ்வளவு வேதனையா இருக்கு.
எவ்வளவு உலக விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் எங்களை தராசுல எடை போடும்போது இதை வச்சுதான் எடை போடுறாங்க.
அதற்குன்னு ஒரு ஜாதி தலைவர் இருக்கார் சார். ஆண்டாண்டு காலமாகவே இந்த ஜாதி பிரச்சனை தீரல சார்.
டிராஜிக். ஏன் நம்ம இவ்வளவு ரிஜெக்ட் செய்யப்போம், நம்ம பசங்களே ஏன் நம்ம லவ் பண்ண மாட்டேன்றானுங்கன்ற கேள்வி வருது.
பார்ப்பனியத்தினுடைய ஆதிக்கத்துல நம்ம எவ்வளவோ இழந்தோம், சமணர்களை வரைக்கும் இழந்தோம்லாம் சொல்லுவாங்க வரலாறுல, அப்படித்தானே? ஆனா இன்னைக்கு பார்ப்பாங்கிட்ட இருந்து கூட ஒரு பாதுகாப்பு இருக்கு சார். ஆனா ஒரு இடைநிலை சாதிகிட்ட இருந்து இன்னைக்கு தலித் சமுதாயத்தை பறை சமுதாயம் பாதுகாக்கிறது அவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு சார். கழுதைக்கு கல்யாணம் பண்ணி வச்சா மழை பெய்யுமா? பாத்தீங்களா அநியாயத்தை? கழுதைக்கு கூட இந்த தேசத்துல கல்யாணம் நடக்கும். ஆனா கலப்பு திருமணம் நடந்தா மட்டும்தான் ஆணவ கொலைகள் வரும். வெக்க கேடுங்க. வேதனையோடு ஒரே ஒரு விஷயத்தை இந்த இடத்துல கவலையோட பதிவு செஞ்சுக்கிறேன். ஜாதிய வன்கொடுமைகளால் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற ஏராளமான விஷயத்தை பார்க்கும்போது இந்த உலகம் அழிந்தால் கூட தவறில்லைன்னு எனக்கு தோணுது. ஏன் தெரியுமா? ஆண்டாண்டு காலத்துல எந்த இடத்துலங்க தமிழன் ஜாதிகளாக வகைப்படுத்திருந்தான்? ஜாதி என்று சொல்ல தமிழ் அகராதிலேயே இல்லைங்க. அப்பேற்பட்டவன் நீ இந்த உலகத்திற்கே மூத்த குடிடா. மதத்தையும் ஜாதியையும் இனமாக வகைப்படுத்துறீங்களே, நம்ம எல்லாருமே மூத்த குடிகள்ங்கிற பட்சத்துல நமக்குள்ள ஏதுங்க ஜாதி? நமக்குள்ள ஏது இந்த வன்மங்கள்? சத்தியமா சொல்றேன், மனித இனங்கள் பிரிந்து பெருகி போய் பல இடங்களை நோக்கி நகர்ந்து அங்கேயும் தன்னுடைய சமுதாயத்தை உருவாக்கி பெரிய அளவுல போயிட்டாங்க மனிதர்கள். உற்று நோக்கி நீங்க பாத்தீங்கன்னா சைனாக்காரன், ஜப்பாக்காரன், அமெரிக்காக்காரன் மட்டும் இல்ல, இந்த அகிலமே நம்மளுடைய உறவுகள் தான்.
இன்னைக்கும் 2025லயும் எங்களுக்கு முடி வெட்டுறது கிடையாது, டீ ஷாப்ல டீ தரது கிடையாது, ஹோட்டலில் சோறு போடுறது கிடையாது,
அப்படி இருக்கிற பட்சத்துல எங்கிருந்து வந்தது இந்த ஜாதிய தீண்டாமை?
பொது இடங்களை அனுமதிக்கிறது கிடையாது, மண்டபத்தில் போய் நாங்கள் ஃபங்க்ஷனில் கலந்துக்க முடியாது.
ஆண்டாண்டு காலமாக தொடர்கிறது.
நீ தனியாக நில்லு, நான் தனியாக நில்லு அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
உங்களை நீங்களாம் வந்தாங்கன்னா உங்களுக்கு தனி டேபிள் போட்டு வெளியே உட்கார சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு தொல்லியல் துறை எத்தனையோ அகழாய்வு செய்து வருகிறது. கீழடி, ஆதிச்சநல்லூர் ஏகப்பட்ட ஆய்வுகளை மேற்கொள்கிறார். அத்தனை ஆய்வுகள்லையுமே ஜாதி சம்பந்தப்பட்ட, மத சம்பந்தப்பட்ட ஏதாவது குறியீடுகள் கிடைக்கிறதா? தொழிற்சாலை கட்டி வச்சிருக்கான் சார். 2500 வருடத்துக்கு முன்னாடி ஒருத்தன் தொழிற்சாலை கட்டி வாழ்ந்திருக்கானா அது பெரிய விஷயம் இல்லையா? சுடுமண்ணால செய்த குழாய் போன்ற பானையை வடிவமைத்து தண்ணீரை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிருக்கா சார். எத்தனை ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்கிறான். ஒவ்வொரு மிருகத்தையும் வேட்டையாட ஒவ்வொரு விதமான ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்கிறான். ஆய்வுகள் அத்தனையும் நமக்கு கிடைக்குது. ஒத்த சாமி போட்டோ கிடைக்குதா? இல்ல ஒத்த ஜாதி அடையாளம் கிடைக்குதா? நம்ம எல்லாம் பெருமைப்பட்டுக்கணும். உலகத்திற்கே நாங்க மூத்த குடிடா அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு பெருமை வேணும்.
கோயில் நுழைவு வந்து எங்கள் ஊரில் வந்து நிறைய அடக்குமுறை இருக்கு சார். அதுக்கு முன்னாடி இருந்தாலும் அந்த கோயில் நுழைவுக்கு அப்புறம் ரொம்ப அதிகமாயிடுச்சு.
ஆனா இப்போ உங்களுக்கு சொன்ன நாக்கு கூசும்.
பக்கத்துலேயே இருக்க ரேஷன் கடை, அவங்க வந்து என் கூட ஒட்டி நிற்கக்கூடாது, வேறு வேறு லைனில் நிற்க சொல்லுவாங்க சார்.
நான் ஒரு ஃபாரின் படம் பார்த்தேன். அந்த படத்துல பூநூல் போட்டுட்டு ஒருத்தன் நிற்பான். அவனுடைய லவ்வர்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு கேட்கும், எதற்கு நீ இந்த பூநூல் போட்டிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும். அதற்கு அவன் சொல்லுவான், இது எங்க நாட்டுல ஒரு பெரிய அங்கீகாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். என்ன அப்படின்னா, இதை போட்டா நாங்கெல்லாம் பெரிய ஆளு. அப்போ கேட்பாரு, இதை போட்டா நீங்களாம் பெரிய ஆளா? ஆமா. அப்படியா? இதை எல்லாரும் போட்டிருக்காங்களா? இல்ல, ஒரு 3% பேருக்கிட்ட தான் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தான் பேசுவாங்க. ஆனா அதற்கு அந்த பொண்ணு கொடுக்குற தரமான பதில் இருக்கு பாத்தீங்களா? பெரியார் இல்ல, அம்பேத்கர் இல்ல, பல பேர் சேர்ந்து வந்து கொடுத்த செருப்படியை அந்த பொண்ணு அழகா கேட்கும். வெக்கப்படணும், வேதனைப்படணும், கேவலப்படணும், இப்படி எல்லாம் நீ பேசிட்டு திரியறதுக்குங்கிற மாதிரிலாம் அந்த பொண்ணு சவுக்கால் அடிச்ச மாதிரி கேள்வி கேட்கும். இன்னைக்கு இந்த ஜாதிய வன்கொடுமைகள் இந்த தேசத்தில் அதிகமாக நடந்து கொண்டிருக்கு இல்லையா? ஜாதிகள் இல்ல, மதங்கள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நாடுகள் தான் இன்னைக்கு பொருளாதாரத்திலையும் அதிகமான பாதுகாப்புலையும் முன்னிலையில இருக்கு. வேணா போய் பாருங்க. ஜப்பானாக இருக்கட்டும், என் சைனாலையுமே அதிகமான பேருக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது. அவங்கெல்லாம் இன்னைக்கு நல்லா தான் இருக்காங்க.
கோவிலில் வழிபாடு நடத்த முடியாததை நினைத்து வேதனையோடு பேசினார் கிராமத்தில் வசிக்கும் சௌபாக்கியம்.
ஆனா நீங்க என்னடான்னா தொழிலுக்காக பிரிக்கப்பட்ட ஒரு வகைப்பாட்டை ஜாதியை தீண்டாமையாக்கி இன்னைக்கு கேவலப்படுத்தி, நீ என்னுடைய பகுதிக்கு வரக்கூடாது. ஒரு பாட்டியம்மா ஓடி வந்து அதால நடக்கவே முடியல.
அந்த வயசுலயும் அது வந்துட்டு ஜாதியை தூக்கி பிடிக்குது பாருங்க. படிக்க போற பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களை வழிமறைச்சு நீ இப்படி போகக்கூடாது, உன் ஜாதிக்காரங்களை இப்படி நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கேவலத்தை இன்றைய சமுதாயத்தை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரியே இறந்து போன பிணம் அது என்ன பாவம் பண்ணுச்சு? அதை வந்துட்டு இந்த ஜாதியினர்கள் வசிக்கிற பகுதியில அழைச்சிட்டு போக கூடாதா? அட பாவிகளா!
நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதி, பறையம் போனவங்க வந்து அதில் ஊருக்குள்ளே போகக்கூடாதான்.
எத்தனை எத்தனை தீண்டாமை வகைகள், அத்தனையும் அத்தனையும் நிச்சயம் ஒரு நாள் ஒளியும்.
இருந்தால் ரொம்ப கீழ்த்தரமாக பார்க்குறாங்க எங்களை.
அது ஒளியிற வரைக்கும் நாங்க விட போறது இல்லை.
எங்களுக்கு பொது வழி பாதை நான் எல்லாரும் போற மாதிரி நாங்களும் போகணும்னு ஆசைப்படுறோம். அது தப்பா?
அண்ணன் மாரி செல்வராஜா இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு ப ரஞ்சித்தா இருக்கட்டும், இவர்களை போன்ற கலைஞர்களுக்கு நிச்சயம் நீங்கள் வரவேற்பு அளிக்க வேண்டும்.
நான் உனக்கு சாகாயம் கொடுத்து ஆடாதீங்க வரல, தயவு செஞ்சு சாகாயம் முடிச்ச மாதிரி ஆடாதீங்க.
நீங்க அழைக்காட்டாலும் கண்டிப்பா அவங்களுடைய திரைப்படங்கள் வெற்றி பெறும். அதற்கு காரணம் அவர்கள் பேசுகின்ற கருத்து அப்படி.
2025 ஆயும் நாங்க சுதந்திரமா எங்களால போயிட்டு உட்காந்து இன்னைக்கும் போயிட்டு ஒரு டீ கடையில் உட்காந்து டீ சாப்பிடுவோம்.
மக்களுடைய மனசுல வந்து நிக்குது. இன்னைக்கு ஆண்டாண்டு காலமாக தொடரக்கூடிய இந்த ஜாதிய வன்கொடுமைகள் அழிய வேண்டும் என்று சொன்னார்.
பட்டியல் சாதி மாணவர்கள் அதிகம் படிப்பதால் வேறு பகுதிக்கு பள்ளிக்கூடத்தை மாற்றும் வேலைகள் நடப்பதாகவும்.
படித்திருந்தால் மட்டும் போதாது, பகுத்தறிவும் வேணும்.
ஏன் அம்மா உனக்கு இந்த மாதிரி நிலமை வந்துச்சு, அம்மா உனக்கு வந்த நிலமை எனக்கு வந்து நான் வரேன் சார்.
ஒரு காலகட்டத்துல காந்தி சொன்னார், படித்த இளைஞர்களின் கையில் தான் இந்தியா இருக்குதுன்னு. ஆனா இன்னைக்கு படித்த இளைஞர்களின் கையில் ஜாதிகள் தானே இருக்கு. அதனால் தவறு செய்து சிறையில் சென்ற சங்கிலிகள் தான் இருக்கே தவிர இந்தியாவினுடைய வளர்ச்சியெல்லாம் துளி அளவும் இல்லை. ஏனென்றால் அப்படி வளர்த்துட்டாங்க, அப்படி வளர்த்துட்டாங்க. நான் இன்னொரு விஷயத்த சொல்றேன். ஜாதிகளுக்கும் மதங்களுக்கும் என்ன வித்தியாசம்? நிறைய பேர் கேட்கிறாங்க, ஏன் மதம் விட்டு மதம் கல்யாணம் பண்றதை பத்தி பேசுங்களேன் பார்க்கலாம். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒருவன் இஸ்லாமியனா இருக்கான், கிறிஸ்துவனா இருக்கான், இந்துவா இருக்கான். அவனுடைய வழிபாடுகள் வேற, அவனுடைய கடவுள் நம்பிக்கை வேற. என்னை பட எல்லாரும் சொல்லுவாங்க, என் கடவுள் தான் இந்த உலகத்தையே படைச்சா அப்படிங்கிற எண்ணம் எல்லா மதத்தினருக்கும் இருக்கு. அவனவனுக்கு அவனுடைய கடவுள் பெருசு. ஆக இந்த கடவுள் வழிபாட்டுல உன்னுடைய மதத்தவர்கள் நீ வணங்கக்கூடிய கடவுள் தானே அவனையும் படைச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது ஏன் ஜாதி பாக்குறீங்க?
இன்னும் இங்கு பள்ளு பறை என சொல்லும் மடமைகள் உள்ளதடா.
ஐயா, ஆபத்து காலத்துல ரத்தத்திலேயோ உடல் உறுப்புலையோ நீங்க ஜாதியை எதிர்பார்ப்பு வைக்கல.
நித்தஞ்சிறு தேனி சிறகுகள் வெள்ளி விறகென ஆகுதடா.
எங்க கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படின்னா திருமணத்துல, காதல்ல.
சின்ன பொறியே பெரும் அனலாகுமே, சிங்க இனமே எழுமே.
ஏன் திருமணம் காதல் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு ஜாதிகளினுடைய பெருமையை தூக்கி உட்கார வைக்குதா? இதை சொல்வதற்கு உங்களுக்கு வெக்கமாக இல்லையா?
அஞ்சு நின்ற பஞ்சப்படையே கொஞ்சம் அது நெஞ்சு நிமிர்கையில்.
நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நூற்றாண்டில் அவன் ஏஐ டெக்னிக்கை உருவாக்கிட்டு இருக்கான் சார். 100 பேர் செய்ய வேண்டிய, இல்ல லட்சம் பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு கம்ப்யூட்டர் செஞ்சிட்டு இருக்கு. பதறாங்க பல பேர். ஆஹா, யார் யாருக்கெல்லாம் வருங்காலத்துல வேலை இல்லாம போயிருமோ? அம்மா எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க, வருங்காலத்தில் பல பேருக்கு வேலை இல்லாம போகும், பதறான். அப்ப அதற்கு மனிதன் என்ன செய்யறது? மனிதன் எப்படி வந்துட்டு அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதெல்லாம் இன்னைக்கு மக்கள் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். இவ்வளவு ஸ்பீடா போயிட்டு இருக்கிற காலகட்டத்துல இன்னைக்கு நீங்க உட்காந்துட்டு என் தெருவுல நீ போகக்கூடாது, என் சாமியை நீ கும்பிடக்கூடாது, என்னடா சாமி, என்னடா என்னடா நடக்குது இந்த தேசத்துல? சரி, ஓகே, மதம் விட்டு மதம் திருமணம் முடிப்பதை நீங்கள் ஒத்துக்கொள்வீர்களா? அது அவரவரினுடைய விருப்பம். எப்படி நான் கழிவறைக்கு போய் கழிவை கழித்து விட்டு கழுவுவதற்கு இன்னொரு கைகள் வரும் என்று நான் காத்திருப்பது அசிங்கமானதோ நாற்றமானதோ, அதை விட கேவலமானது அடுத்தவரினுடைய காதல்ல அடுத்தவரினுடைய விருப்பத்தின் பேரில் நடக்கின்ற திருமணத்துல நான் தலையிடுவேன்.
புரியுதா உங்களுக்கு? நான் தலையிடுவது அதை விட கேவலமானது. ஸோ தயவு செஞ்சு அந்த விஷயத்தை நீங்க முதல் மனசுக்குள்ள வாங்கிக்கணும். புரிஞ்சுதா? இந்த ஜாதிய பாகுபாடுகள் எல்லாம் கொண்டு வந்தவன் யாரு? அவனையே இன்னைக்கு ஓரங்கட்டியாச்சு. இன்னைக்கு யாரும் வாய் பேச முடியாது, யாரும் மேல் ஜாதின்னு சொல்லி வந்து நிக்க போறது கிடையாது. ஒருத்தர் அன்னைக்கு கேட்கிறாரு, ஒரு ஐயர் கேட்கிறாரு, அன்னைக்கு காலகட்டத்துல எங்க ஏரியாவுல வண்ணா வருவான், வண்ணா வருவான், துணி எடுத்துட்டு போவான், அப்படியே அம்மி குத்துறவன் வருவான், இப்படி எல்லாம் வருவானுங்க, இன்னைக்கு குலத்தொழில அழிஞ்சு போச்சு. அதற்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு நபர் வந்துட்டு அழகா நச்சுன்னு செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். எஸ், இப்ப டாக்டர் ஆயிட்டாங்க, இன்ஜினியர் ஆயிட்டாங்க, இவரா அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டார். ஜாதி அடையாளங்களை கொண்டு இந்த சமுதாயத்தை நீங்கள் வழிநடத்தவில்லை, கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்த தலைமுறைக்கும் ஜாதிய வன்மத்தை திணித்து கொண்டிருக்கிறீர்கள். வெட்கக்கேடு.
கிராமத்தை விட்டு வெளியில வந்துடணும்னு சொன்னீங்கல்ல, ஏன் ஜாதியில இருந்து வெளியில வர மாட்டேங்கிறீங்க?
ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம் திருமணம் முடிச்சா உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? அதுதான் என் கேள்வி. கடவுள் கொச்சுக்க மாட்டாரா? கடவுளுக்கு இது வேதனை இல்லையா? மதத்தை காப்பாத்தணும், ஜாதியை காப்பாத்தணும், அது அறிவு கட்ட பயில. அவனவனுடைய விருப்பம்டா, அவனவனுடைய விருப்பம். இங்க நிறைய பேர் எப்படி தெரியுமா, கடவுளை காப்பாத்தணும், ஜாதியை காப்பாத்தணும்னு ஆணவ கொலை பண்ணிட்டு திரியிறானுங்க. அட கிறுக்கு பயில, உலகத்தையே படைச்ச கடவுளுக்கு அவனுடைய மதத்தை அவன் பாதுகாக்க தெரியாதா? அதை பாதுகாக்கிற பொறுப்பை உன் கையில கொடுத்துட்டானா? அப்படி கடவுள் உனக்கு சொன்னானா? முதல் கடவுளை நீ பாத்தியா? நம்பிக்கையினுடைய அடிப்படையில தானடா கடவுள்.
எங்க வீட்டுல எனக்கு அக்கா இருக்கு, தங்கச்சி இருக்கு. என் ஜாதியை தவிர வேற எந்த ஜாதியில லவ் பண்ணலாம் என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒண்ணு வெட்டுவேன்.
கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்காக கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற உறவினர்களை கொலை செய்யற அளவுக்கு வன்மம் தலைக்கேறி நிக்குதென்றால் சத்தியமாக அதை அடக்கப்பட வேண்டும். அரசு அதற்கென்று நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். உண்மையிலே இந்திய அரசு ஜாதிகளினுடைய வன்மத்தை எடுத்து சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய paranjith, mariselvaraj போன்றக்கு முன்னணி விருதுகளை வழங்க வேண்டும். மாரி செல்வராஜுக்கு bison திரைப்படத்திற்காக நிச்சயமாக பாரத ரத்னா விருது கிடைப்பதற்காக நாம் எல்லோரும் முயற்சி செய்வோம். அவருடைய விழிப்புணர்வு தியாகத்தை நாம் நிச்சயமாக உலகம் எங்கும் பரப்புவோம். இனி இந்த தேசத்தில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஜாதிய வன்கொடுமைகளே இல்லை என்கின்ற நிலையை ஏற்படுத்த நாம் எல்லோரும் ஒன்றுபடுவோம் என்பதனை கூறி இன்னைக்கு விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.